சுவிட்சு மாட்டிட்டாருங்க, மெக்கானிக் ரெடி ஆயிட்டாரு. ஆனால் லைட்டு தான் கத்தலை, எதுக்குன்னு தெரியல. ஆனால் மோட்ரு ஓடுது. இப்போ போய் வாங்கிட்டு வந்து இந்தருங்க, லைட் எரியுது, மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. ஓ, தண்ணி இல்லாமல் நம்ம பட்ட பாடு இருக்குதே அப்பா. ஒரு நாளைக்கு முடுக்கு சேச்சி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் எங்கே தங்கம்? என்ன மணியாச்சு, கிளம்புங்க.
கிளம்பணும் சந்தை. நீ மட்டும் போயிட்டு தான் பத்தாதா சந்தை?
ஆ, இது நல்லா கூத்துதே, என்னைய மட்டும் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக சொல்கிறாருங்க இவர்.
என்னமா உள்ள போய் ஆபரேஷனமா பண்ண போறாங்க?
ஆ ஆ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வர்றதா வர்றது இல்லையா?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அங்க வந்து வெளியில உட்காந்துருக்காத, இங்க உட்காந்து பண்ணி வெயில் பயங்கரமா வெயில் அடிக்குது இன்னைக்கு.
அடே வெயில் அலையாத பிள்ளை பாவம் பேர்.
நான் வெயில் படாத ரோசா வச்சா அதனாலதான் சொல்றேன் நான்.
இருந்தாலும் பொண்டாட்டி இப்படி ஒத்தையில விடலாமா?
அடடடடடா, இந்த பொண்டாட்டி லண்டனுக்கு கூட ஒத்தையில போயிட்டு வந்துருவாங்க.
அப்போ போக வேண்டிய நேரம் வரும். இங்கே சும்மா தானே இருக்கிறீரு. வேலை வெட்டியாக இருந்தால் புருஷன் வேலை பார்க்கட்டும், வேலையை கெடுக்க வேண்டாம்.
அப்படி கிடையாது.
ஆ
இதுக்கு இங்க கொஞ்சம் ஒரு பிளவுஸ் எல்லாம் தைக்க வேண்டி இருக்குது. இந்த பிளவுஸ கடை கடையா தூக்கிக்கிட்டு நடக்கிறதுக்கு கூட ஒரு ஆள் இழுத்துக்கிட்டு திரியுறாங்க.
வேண்டாம், ஒரு கடைக்கு ஏறினா போதும். நான் கடை கடையாக டிசைன் வச்செல்லாம் தைக்கல, சும்மா சாதாரண பிளெயினாக தான் தைக்க போகிறேன். புரியுதா? வா.
சரி, இப்ப என்ன நான் வரணும்?
ஆமாம்,
அதுதான் நீங்க சொன்னது தானே இங்க நடக்கும்.
வரணும். ஏன் நான் சொல்கிறது தப்பா என்னங்க? ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் இவர் தானேங்க கொண்டு போய் விட்டார். அப்போ இவர் வரணுமா வேண்டாமா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா, கிளம்புமா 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 படக்கு நாங்கிட்டு.
ஆ ஆ சரி கிளம்புங்க. ஆ சரி, நல்லா ஆடி இருக்கீங்கன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க.
நன்றி நன்றி நன்றி. ஏதோ ஆட தெரியாம ஆடுனதை கூட பார்த்து நல்லா இருக்கீங்கன்னா அப்படின்னு என் மனசு நோகக்கூடாதுன்னு சொன்ன அனைத்து உள்ளவர்களுக்கும் நன்றி.